إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر، الله أكبر. لا إله إلا الله.
السلام عليكم. إن الحمد لله، إن الحمد لله ونحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. إن أصدق الحديث كتاب الله. உரைகளில் சிறந்தது அல்லாஹ்வுடைய வார்த்தையாகும். வஅஹ்சனல் ஹத்தி ஹத்தி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வழிகாட்டுதலில் சிறந்தது நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிகாட்டுதல் மட்டுமே. வசருல் உமுரி முஹதஸாத்துஹா குல்ல முஹதஸத்தின் பித்ஆ. மார்க்கத்தின் பெயரால் இல்லாத ஒன்றை புதிதாக உருவாக்கினால் அது பெரும் பாவமாகும். குல்லு பித்அத்தின் லலாலா. ஒவ்வொரு புதுமையும் வழிகேடாகும். குல்லு லலாலத்தின் ஃபின்னார். ஒவ்வொரு வழிகேடும் உங்களை நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும்.
அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் மீதும் உங்களுடைய குடும்பத்தினர் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டும் என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய இந்த ஜும்மா உரையை ஆரம்பம் செய்கிறேன். இன்றைக்கு பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்று சொன்னால், சோதனை இல்லாமல் சொர்க்கம் இல்லை. இந்த தலைப்பை நாம் எடுத்துக்கொண்டதற்குரிய காரணம் என்னவென்று சொன்னால், இன்றைக்கு இருக்கக்கூடிய முஸ்லிம்களின் என்ன ஓட்டங்கள் எந்த அளவுக்கு இருக்கிறது என்று சொன்னால், அவர்கள் இஸ்லாத்தை கடைபிடிப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய போதனைகளை, நபியுடைய வழிமுறையை ஏற்று நடப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். ஆனால் சோதனைகள் நமக்கு வரக்கூடாது, எந்த துன்பமும் வந்துடக்கூடாது. நம்ம வந்து ஒரு சேஃப்டி ஜோன், ஒரு கம்ஃபர்ட்டை நம்ம வந்து என்ன செய்யணும், கம்ஃபர்ட்டை நம்ம வந்து இருந்துட்டு நம்ம போகணும், கொள்கையை பின்பற்றணும், இஸ்லாத்தை பின்பற்ற வேண்டும். ஆனா நமக்கு என்ன செஞ்சிடக்கூடாது, எந்த ஒரு கஷ்ட நஷ்டங்கள், சோதனைகள், துன்பங்கள் நமக்கு என்ன செய்யக்கூடாது, எதுவும் வந்துடக்கூடாது என்று நம்ம என்ன செய்கிறோம், இன்றைக்கு இருக்கக்கூடிய முஸ்லிம்களாக இருக்கக்கூடியவர்கள் அவங்களுடைய என்ன ஓட்டங்கள் இருக்கு, நம்ம எந்த ஒரு கஷ்டம் வந்துடக்கூடாது, நம்ம வந்து இஸ்லாத்தை கடைபிடிக்கணும், நம்ம தூதருடைய வழிமுறையை நாம் என்ன செய்ய வேண்டும், பின்பற்ற வேண்டும். இதெல்லாம் வந்து அவங்கள்ட்ட அந்த எண்ணம்லாம் இருக்கு. ஆனா இந்த துன்பத்தை வந்து நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, சந்திச்சிடக்கூடாது அப்படிங்கிற எண்ணமும் இருக்கு. அல்லாஹ் தாலா நமக்கு என்ன திருமறை குர்ஆன்ல என்ன அறிவுரை கூறுகிறான் என்று சொன்னால், அம் ஹசிபத்தும் அன் ததுகுலில் ஜன்னா, நீங்கள் எளிதாக சுவனம் சென்றுவிட முடியாது என்று அல்லாஹ் தாலா சொல்கிறான். நீங்கள் முஸ்லிம்களாக இந்த உலகத்தில் நம்முடைய இது என்ன, கோட்பாடு என்ன, எதுக்காக நம்ம வந்திருக்கோம், நம்முடைய செயல்பாடுகள்லாம் எதை நோக்கி இருக்கிறது, சுவனத்தை நோக்கி தானே இருக்கிறது. சுவனம் தானே மறுமையில நம்முடைய வெற்றி, துனியாவில் எந்த வெற்றியுமே இல்லையே. அப்ப அந்த சுவனத்தை வந்து நீங்க என்ன செய்ய முடியாது, அல்லாஹ் தஆலா என்ன சொல்ற, நீங்க எளிதாக நீங்க சுவனம் செல்ல முடியாது. ஒரு ஹதீஸ்ல கூட அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், சொர்க்கம் என்பது சிரமங்களால் மூடப்பட்டிருக்கும். எந்த அளவுக்கு அவர் வந்து சிரமப்படுகிறாரோ அந்த அளவிற்கு அந்த சொர்க்கத்தினுடைய அந்த மூடி வந்து திறக்கும். அவர் எந்த அளவுக்கு சிரமப்படுறாரோ, ஏனென்றால் சொர்க்கம் வந்து சிரமங்களால் தான் மூடப்பட்டிருக்கிறது. நரகம்ங்கிறது வந்து மன இச்சைகளால் மூடப்பட்டிருக்கிறது. எந்த அளவுக்கு மனம் போன போக்குல போறாரோ யாருக்கும் பதில் சொல்ல தேவையில்லை, நம்ம இஷ்டப்படி நம்ம போவோம் யார் இருக்கா அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி மனம் போன போக்குல ஒரு வாட்டுக்கு போற போக்குல எந்த பாவம் புண்ணியம் எதையுமே பாக்குறது கிடையாது. அவர் வாக்குல போயிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னா அது வந்து நரகத்தை நோக்கி செல்லக்கூடிய, நரகத்தை நோக்கி விரைவாக செல்லக்கூடிய ஒரு பாதையாக இருக்கிறது. அப்ப அல்லாஹ் தஆலா இந்த வசனத்துல நமக்கு என்ன சொல்கிறான் என்று சொன்னால், எந்த அளவுக்கு நீங்க வந்து எளிதாக சுவனம் சென்று விட முடியாது, எந்த அளவுக்கு நீங்க சிரமப்பட வேண்டும் துனியாவில நமக்கு சொல்லும் பொழுது, மஸலுல்லதீன ஹலவு மின் கப்லிக்கும், உங்களுக்கு முன் சென்றவர்களுக்கு ஏற்பட்ட துன்பங்களை நீங்கள் சந்திக்காத வரை, முன் சென்றவர்களுக்கு ஏற்பட்ட துன்பங்களை நீங்கள் சந்திக்காத வரை என்ன செய்ய முடியாது, சுவனம் செல்ல முடியாது என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். இப்ப நம்ம வந்து இப்ப இன்னைக்கு தானே வந்து நம்ம 2024 நம்ம வந்து நம்மளுடைய காலங்கள் இருக்கு. அப்ப இந்த வசனத்தை வந்து முத முத சந்திச்சது யாரு? சஹாபாக்கள். அல்லாஹ் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சஹாபாக்கள், அல்லாஹ்வுடைய தூதரிடத்தை வந்து நேரடியாக அவங்க ஏற்று, அவங்க வந்து எப்படிப்பட்ட மனிதர்களாக இருந்தார்கள்? சொந்த நாட்டை விட்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்காக துரத்தப்பட்டு அவர்கள் என்ன செய்தார்கள்? துரத்தி அடிக்கப்பட்டார்கள். அபிசீனியாவுக்கு போனாங்க. அங்க இருந்து என்ன செய்ய முடியல, அங்க வந்து நிம்மதியா அங்க வேணாம், இங்க மதீனாவுல வந்து நமக்கு கொஞ்சம் இடம் கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு அவங்க என்ன செய்ய, ஹிஜ்ரத்துங்கிறது ஒரு சாதாரண ஒரு விஷயமா? அப்படிப்பட்ட மக்களுக்கு என்ன செய்யறான் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், இந்த மாதிரி நீங்க வந்து என்ன செய்ய முடியாது, உங்களுக்கு முன் சென்றவர்களுடைய துன்பங்களை நீங்கள் அனுபவிக்காதவரை என்ன செய்ய முடியாது, சுவனம் செல்ல முடியாதுன்னு சொல்லி சொல்றான் அல்லாஹ் தஆலா. அப்ப அந்த மாதிரி அவங்க என்ன செய்தார்கள், ஹிஜ்ரத் செய்து கஷ்டப்பட்டாங்க, நாடு துறந்தார்கள். இஸ்லாத்தை கடைபிடிப்பதற்கு அவர் ரொம்ப சிரமப்பட்டாங்க. இஸ்லாம் நம்ம வெளிப்படையா சொல்ல முடியாது, ஏன்னா இன்னைக்கு சூழ்நிலை அப்படி இருக்கா? நம்ம வந்து எவ்வளவோ நம்ம வந்து நிம்மதி அல்லாஹ்வை வணங்கக்கூடிய சூழ்நிலை காலத்தில் இருந்தாலும் நம்ம வந்து எந்த அளவுக்கு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக நம்முடைய வணக்க வழிபாடுகள் தியாகங்கள் எந்த அளவுக்கு இருக்கு, நமக்கு முன் சென்றவங்களுடைய அந்த கஷ்டம்லாம் நமக்கு வந்துருச்சா? நம்ம வந்து அந்த அளவுக்கு நம்ம வந்து நாடு துரத்தப்பட்டிருக்கிறோமா, சிரமப்பட்டிருக்கிறோமா என்பதை ஒவ்வொருத்தரும் நம்ம என்ன செய்யணும், சிந்திச்சு பார்க்க வேண்டும். அப்ப அந்த மக்கள் என்ன செய்யறாங்க, சகாபாக்கள் அந்த அளவுக்கு நாடு துரத்தப்பட்டு இன்னொரு நாட்டுல வந்து மதீனாவில வந்து அடைக்கலம் வந்து என்ன செய்து கிடைக்கப்படுது. அந்த அளவுக்கு அவங்க என்ன செய்தார்கள், துரம்பப்பட்டு சிரமப்பட்டார்கள். அப்ப அதே போல அவங்களுக்கு சிறு இவங்க வந்து நாடு துறந்தது இது ஒரு தியாகமாக இருந்தாலும், இது ஒரு சோதனையாக இருந்தாலும், அவர்களுக்கு அந்த அடைக்கலம் கொடுத்தார்களே அந்த மதீனாவாசிகள் அன்சாரிகள், அவங்களுடைய தியாகம்ங்கிறது வந்து ஒரு சாதாரண ஒரு விஷயமா? அவங்களும் என்ன செய்றாங்க, இவங்க வந்து நம்ம இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டா வாழ முடியல வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ஒரு அகதியாவோ ஒரு ஏதோ ஒரு நடத்துறதுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு உரிமை இருக்குது, இரண்டாம் தர குடிமக்கள். ஏன்னா அவங்க தான் வந்து நாட்டுடைய குடிமக்கள். ஆனா அவங்க அந்த மாதிரி நடத்தாம அவங்களுடைய சொந்தங்கள் சொத்து பத்துக்கள் எல்லாத்திலுமே என்ன செய்தார்கள், சரிசமமாக அவர்களுக்கு வந்து பிரித்து கொடுத்து அவர்களுக்கு தியாகம் உதவி செய்கிறார்கள். இதை விட ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு முக்கியமான ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை, பத்ர் யுத்த களத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க யதார்த்தமா வந்து போறாங்க. ஒரு அங்கனக்குள்ள இருந்தவங்க ஒரு 313 பேர் வந்து என்ன செஞ்சாங்க, டக்குன்னு கிளம்பி போறாங்க. அந்த வியாபார கூட்டத்தை மடக்கிறதுக்காண்டி போறாங்க. போன இடத்துல பார்த்தோம்னு சொன்னாக்க போருங்கிற ஒரு சூழ்நிலை வந்துருது. அதுல வந்து ஒரு 50-53 பேர் வந்து முஹாஜிர்கள் இருப்பாங்க. வந்து ஒரு 313 பேர்ல 300 சொச்சம் பேர்ல அந்த ஒரு 50 அல்லது 60க்குள்ளதான் யாரு முஹாஜிர்கள் இருப்பாங்க. பெரும்பான்மை யாரு அந்த இடத்துல அப்படின்னு சொன்னாக்க அன்சாரிகள் தான் இருக்கிறாங்க. இவங்க பூரா விவசாயிகள், முறையான வாழ் பயிற்சி எதுவுமே கிடையாது. போர்ந்து வந்துருச்சு. அவங்களுக்கு வந்து இல்ல ஆப்ஷன் இருக்குன்னா போர் வந்து சரியா கட்டாயமாக்கப்படல, போர்ல வந்து கலந்துக்கணும் வந்து கட்டாயமாக்கப்படல. அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. ஆனா போர் தான் அந்த சுச்சுவேஷன் வந்து போரை தவிர வேற வழி கிடையாது. ஆனா இழப்புகள் வந்தா யாருக்கு அதிகமாக இழப்புகள் வரும்? இவங்களுக்கு தான் வரும், அன்சாரிகளுக்கு தான் வரும். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்றாங்க, அந்த மக்கள்கிட்ட வந்து ஆலோசனை கேட்கிறாங்க. இந்த மாதிரி எதிரி படைகள் வந்து நெருங்கிருச்சு, நம்ம வந்து ஒரு வேலையா வந்தோம், சூழ்நிலை வந்து இப்படி ஆகிருச்சு, போற தவிர ஒரு வழியில அவங்க 1000 பேர் இருக்கிறாங்க, பூரா பேர் என்ன செய்யறாங்க, நல்லா சாப்பிட்டுட்டு தெம்பா நல்ல ஆயுதங்களோடு இருக்கிறாங்க. இவங்கள்ட்ட ஆயுதங்கள் சரியான ஆயுதங்கள் கிடையாது, போர் பயிற்சி கிடையாது. இவங்கள்ட்ட அந்த முஹாஜிர்கள் கூட ஓரளவுக்கு பயிற்சியா இருப்பாங்க, அன்சாரிகள்ட்ட வந்து பயிற்சி எல்லாம் இருக்காது. அப்ப ஆலோசனை கேட்கிற, பொதுவான ஆலோசனை கேட்கிறாங்க அந்த கூட்டத்திட்ட, என்ன செய்யலாம், போர் செய்யலாமா வேணாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு இவங்க எல்லாம் சொல்றாங்க, அபூபக்கர் எல்லாம் சொல்றாங்க, இவங்களை வந்து விடக்கூடாது, இன்னைக்கு நம்ம வந்து என்ன செய்யணும், எந்த அளவுக்கு முடியுமோ இவங்களுக்கு எந்த அளவுக்கு சேதத்தை ஏற்படுத்தணும்னு சொல்லிட்டு இவங்க எல்லாம் வீரவசனம் சொல்றாங்க. அவங்க எல்லாம் என்ன செய்யணும், அல்லாஹ்வுடைய தூதர் பாராட்டி ஓரமா உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கேட்கிறாங்க, போர் செய்யலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப வந்து முஹாஜிர்கள் எல்லாம் பதில் சொன்னதுக்கு அப்புறம் வந்து அன்சாரிகள் வந்து எந்த பதிலுமே வரல. திரும்ப திரும்ப கேட்கிறாங்க, போர் செய்யலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப ஏன்னா தயக்க ரசூலுல்லாஹ்வுக்கு டைரக்டா கேட்கறதுக்குன்னா அவங்களுடைய தியாகங்கள் அந்த அளவுக்கு இருந்திருக்கு. நம்ம திடீர்னு வந்து இழப்பு நீங்க போர் செய்ய கட்டாயப்படுத்துங்க அப்படின்னு சொல்றது வந்து அவங்களுக்கு வந்து அந்த ஒரு கூச்சம் மாதிரி அவங்களுக்கு தெரியுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. அப்ப அந்த இடத்துல அன்சாரிகள் அவர் சாதி இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அந்த அன்சாரி கூட்டத்துடைய தலைவர் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் நீங்க எங்கிட்ட தான் கேட்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லுவது. ஆமா உங்கள்கிட்ட தான் கேட்கிறேன், என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அப்ப அந்த அவர் பதில் சொல்றாரு, சாதி இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு, அல்லாஹ்வுடைய தூதரே, நாங்கள் உங்களை நபியாக ஏற்றுக்கொண்டோம், நீங்கள் எங்களை ஒரு கடலுக்கு அடியில் எங்களுடைய குதிரைகளை செலுத்த சொன்னாலும் நாங்கள் என்ன செய்வோம், செலுத்துவோம் சொல்லி சொல்றாரு. ஒரு கடலுக்கு அடியில் அது போனா திரும்பியே வர முடியாது, அந்த பாதை வந்து ரொம்ப முடிவான பாதையாக தான் இருக்குது, அது போனா எங்களுடைய உயிர் போகும் என்று இருந்தாலும் நீங்கள் கட்டளையிட்டால் நாங்கள் என்ன செய்வோம், நாங்கள் எங்களுடைய குதிரைகளை விரைவாக செலுத்துவோம் என்று சொல்கிறார். உங்களுக்காக நாங்கள் என்ன செய்வோம், என்ன வேண்டாலும் செய்வோம் சொல்லி சொல்றார். இதுதான் வந்து என்ன செய்கிறது, உண்மையான ஒரு தியாகம், ஒரு சோதனை. அதுக்கப்புறம் அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு அவர்கள் என்ன செய்தார்கள், வெற்றி பெற்றார்கள். அப்ப ஏன்னு சொன்னாங்க, அல்லாஹ் தஆலா வந்து நமக்கு என்ன கட்டளை அடிக்கிறான் திருமறை குர்ஆன்ல, மூமின்களின் உயிர்களையும் பொருள்களையும் சுவனத்திற்கு பகரமாக அன்னலகமுல் ஜன்னா, அல்லாஹ் விலைக்கு வாங்கி கொண்டான் என்று சொல்கிறான். உங்களுடைய உயிர்கள் உங்களுடைய பொருள்கள் இருந்துச்சுன்னா உங்களுக்கு கிடையாது. உங்களுடைய உயிர்களோ உங்களுடைய பொருள்கள் இருந்தாலும் அது வந்து உங்களுக்கு சொந்தம் கிடையாது. உங்களுக்கு அல்லாஹ் தஆலா சுவனத்தை தருவதாக வாக்குறுதி கொடுத்து அதுக்கு பகரமாக அல்லாஹ் தஆலா என்ன செய்தான், விலைக்கு வாங்கி கொண்டான்னு சொல்லி சொன்ன. விலைக்கு வாங்கிட்டான், நீங்க வந்து கொடுத்துட்டீங்க. உங்களுக்கும் அல்லாஹ்வுக்கும் மனிதர்களுக்கும் அல்லாஹ்வுக்கும் ஒரு ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்குது. நம்ம எல்லாமே அல்லாஹ்ட்ட ஒப்பந்தம் செஞ்சிருக்கோம். எங்களுடைய உயிர்களையும் பொருள் அல்லாஹ்வுக்காக தருவேன்னு சொல்லி நம்ம ஒப்பந்தம் செஞ்சிருக்கிறோம். அதுக்கு பகரமாக அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான், சுவனத்தை தருவதாக நமக்கு வாக்களித்திருக்கிறான். இது வந்து ஒப்பந்தம், இது எழுதப்பட்டுருச்சு, முடிவு செய்யப்பட்டு விட்டது. அல்லாஹ் விலைக்கு வாங்கி கொண்டான். அப்ப நம்ம என்ன செய்ய வேண்டும்? இதை வந்து நம்ம வந்து அல்லாஹ்வுக்காக தியாகம் செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அப்படிதான் சஹாபாக்கள் என்ன செய்தார்கள், அவர்கள் இருந்தார்கள். இது போல நம்மளும் வந்து இருக்கணும். அதுதான் அல்லாஹ் என்ன சொல்கிறான், மதலுள்ளதீன ஹலோமின் அப்படி உங்களுக்கு முன் சென்றவர்கள் ஏற்பட்ட சோதனை உங்களுக்கு வராமல் நீங்க என்ன செய்ய முடியாது, சோனம் செல்ல முடியாதுன்னு என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அப்ப இந்த மாதிரிதான் சஹாபாக்கள் ஒரு கட்டத்துல பார்த்தோம்னு சொன்னா, காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அவர் வந்து படைத்தளபதியா நியமிக்கல, ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை. அவருடைய சம்பவம் எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, புஸ்ராங்கிற ஒரு மன்னருக்கு வந்து ஒரு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்காக கடிதம் எழுதி அனுப்புறாங்க. யார்கிட்ட? ஹாரிஸ் இப்னு உமைர் அல் அஸ்தின்னு சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர்கிட்ட கொடுத்து, நீ என்ன செய்யுங்க, இவர்கிட்ட போய் கொடுத்து அனுப்பிச்சு விடுங்க, அவர்கிட்ட போய் இந்த கடிதத்தை கொடுங்கன்னு சொல்லிட்டு, இந்த மன்னர்கிட்ட கொடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு நாட்டினுடைய தூதுவராக இன்னொரு நாட்டுக்கு இவர் என்ன செய்யறாரு, ஹாரிஸ் போறாரு. போற வழியில பல்காங்கிற இடத்துல இருக்கக்கூடிய சுரபில் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆளுநர் என்ன செய்கிறான், இவரை வழிமறித்து இவரை கைது செய்து கொன்று விடுகிறான். ஒருத்தவரை வந்து ஒரு நாட்டினுடைய தூதுவராக இருக்கிற, ஒரு வெளிநாட்டு தூதுவராக இருக்கக்கூடியவர், இன்னைக்கு நம்ம இந்தியாவில் இருக்கிறாங்கல்ல, வெளிநாட்டு தூதுவர் இருக்கிறாங்கல்ல, அது மாதிரி என்ன செய்யணும், ஒரு நாட்டினுடைய தூதுவரை வந்து இன்னொரு நாட்டில் வச்சு கொலை செய்வது என்பது மிகப்பெரிய போருக்கு வா முடிஞ்சாவா மோதிப்பாரு அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு சமம். இப்ப நம்ம வந்து இவங்களுக்கு இதுக்கு பதிலுக்கு பதில் நம்ம கொடுக்கல அப்படின்னு சொன்னா இவங்களுக்கு வந்து மிகப்பெரிய வந்து ஒரு பின்னடைவாக இருக்கும். இவங்களால என்ன செய்ய முடியாது, எங்க வியாபாரம் செய்ய முடியாது, எங்க பணி இது செய்ய முடியாது. அப்ப இவங்களுக்கு வந்து என்ன செய்யணும், பழிக்கு பழி வந்து இவங்களுக்கு ஏதாவது ஒரு இது கொடுக்கணும். ஆனா இந்த பல்காங்கிற பகுதி வந்து யாருடைய கட்டுப்பாட்டுல இருக்கு அப்படின்னு சொன்னா ரோமர்களுடைய ஒரு வல்லரசு. அவங்க ரோமர்கள் அந்த காலத்துல வந்து மிகப்பெரிய ஒரு வல்லரசு, அமெரிக்கா மாதிரி இன்னைக்கு இருக்கக்கூடிய அமெரிக்கா ரஷ்யா மாதிரி அவங்க வந்து அந்த ரோமர்கள் வந்து ஒரு வல்லரசு அவங்களுடைய பகுதியில இருக்கு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு படையை தயார் செய்கிறாங்க. ஒரு 3000 பேர் கொண்ட ஒரு மிகப்பெரிய ஒரு படையை தயார் செய்து, நீங்க போய் முடிஞ்ச அளவு அவங்களுடைய சேதத்தை ஏற்படுத்தி நீங்க திரும்பி வந்துருங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறார்கள், அனுப்புறார்கள். இதுக்கு வந்து இவருக்கு பலிக்கு பலியா நீங்க முடிஞ்ச அளவுக்கு நீங்க போயிட்டு என்ன செய்யுங்க, நீங்க வந்து உயிரே நீங்கள் அவருக்கு வந்து நீங்க ஒரு ஆள் வந்து நீங்க எத்தனை எவ்வளவு முடியுதோ நீங்க அவங்களுக்கு எதிரிகளுக்கு சேதத்தை பற்றி ஏற்படுத்தி நீங்க வந்து என்ன செஞ்சிருங்க வந்துருங்கன்னு சொல்லிட்டு என்ன செய்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்புறாங்க. அப்ப அந்த படைக்கு வந்து யாரு தளபதியா நியமிக்கிறாங்க அப்படின்னா ஜைத் இப்னு ஹாஸா. அவரு இறந்துட்டாருன்னு கொல்லப்பட்டாரு அப்படின்னு சொன்னா ஜாஃபர் இப்னு அபு தாலிப் அவரும் கொல்லப்பட்டுட்டாரு அப்படின்னு சொன்னா அப்துல்லா இப்னு ரவாஹா. இப்ப 3 பேர் தான் வந்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி அனுப்புறாங்க. நான் அதுக்கு மேல வந்து இப்ப சொல்லிக்கிட்டே இருக்க முடியாது, ஏன்னா கள நிலவரம் எப்படி இருக்குன்னு சொல்லி தெரியாது. ஒரு 3 பேர்த்த மட்டும் தளபதி இவங்க இவர் கொல்லப்பட்டாருன்னா அடுத்து இவருடைய தலைமையில இயங்கணும் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாங்க, அந்த 3 பேரை வந்து தளபதியா வந்து வரிசையா ஆர்டர் பண்ணிட்டு அந்த டீம் அனுப்பிச்சு விடுறாங்க. ஆனா இவங்க போய் பார்த்தாங்க அப்படின்னு சொன்னாக்க இவங்க வந்து அந்த பல்காங்கிற அந்த இடத்தை நோக்கி தான் போறாங்க. ஆனா இவங்க வரக்கூடிய அந்த தகவல் தெரிஞ்சு அந்த இடத்துல வந்து அந்த அவன் சுஹைபிங்கிறவன் என்ன செய்யறான், மக்கள் படையை வந்து ரோமர்களுக்கு தகவல் கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு 1 லட்சம் பேரை வந்து அந்த இடத்துல திரட்டி வச்சிடறான். இவங்க சைடு வந்து 3000 பேர், அவங்க சைடு வந்து 1 லட்சம் பேர். அவ என்ன ஆகுது, இவங்க முடிஞ்ச அளவுக்கு என்ன செய்யறாங்க, எதிரிகளோட சண்டை ஓட்டு வந்து தீர தீரமா போர் வீரர்கள் எல்லா தளபதியும் கொல்லப்பட்டுறாங்க, எல்லா தளபதியும் கொல்லப்பட்டுறாங்க. ஜெயித் இப்னு ஹாசா கொல்லப்பட்டுறாரு, ஜாஃபர் இப்னு அபு தாலிப் கொல்லப்பட்டுறாரு, அப்துல்லா இப்னு ரவாஹா கொல்லப்பட்டுறாரு. அப்ப யாருமே வந்து என்ன செய்யறாங்க, மக்கள் வந்து அந்த அளவுக்கு வந்து இந்த படையை வழி நடத்தக்கூடிய அளவுக்கு வந்து திடீர்னு வந்து யார் சொல்ல, ரசூல்லா வந்து யாரையும் சொல்லல, அடுத்து யாரையும் சொல்லல, மக்கள் யாரும் முன் வரல. ஏன்னா இவங்க வந்து 1 லட்சம் பேர் நிக்கிறாங்க, இவங்க வந்து ஒரு 3000 பேர் தான். இனி கூட சண்டை வாட்டி வந்து அந்த அளவுக்கு வந்து இது உயிர் வந்து எந்த அளவுக்கு போர் புரிவாங்க, அது மாற்றுக்கிறது கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு என்ன செய்வாங்க, சண்டை போட மாட்டாங்க. ஆனா படையை வழி நடத்தக்கூடிய தளபதி யாருமே முன் வர கிடையாது. அப்ப என்ன ஆகுதுன்னு சொன்னாக்க, அப்ப காலித் பின் வலீத் அவர் அந்த படத்துல வந்து ஒரு சோல்ஜரா தான் போறாரு. அப்ப அவர் என்ன செய்யறாரு, சரி நான் இந்த படையை வந்து நான் நடத்துறேன், யாருமே வரலைங்கும் போது நான் என்ன செய்யறேன், நான் பொறுப்பேற்றுக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் என்ன செய்யறாரு, தன்னுடைய அவர் பொறுப்பேற்றுட்டு அவர் முன்களத்துல போய் நிக்கிறாரு. அப்ப வந்து போர் என்ன செய்யறது, உக்கிரமா நடக்குது. நடக்கும்போது எதிரிகளுக்கும் சேதம் இவங்களுக்கும் சேதம், நல்லா ஓரளவுக்கு வந்து தேவையான அளவுக்கு என்ன செஞ்சாச்சு, அவங்கள வந்து பழி தீர்த்தாச்சு. இப்ப இருக்கிற படையை வந்து நம்ம என்ன செய்யணும், காப்பாற்றணும். அப்ப அவர் என்ன ஒரு போர் தந்திரம் செய்கிறார் என்று சொன்னால், அங்க வந்து எப்படி போர், காலையில சூரியன் ஆரம்பிக்கும் போது போர் தொடங்கும், சூரியன் மறையும் போது போர் வந்து அப்படியே நிப்பாட்டி வச்சிருப்பாங்க. அந்தந்த படைகள் எந்தெந்த இருக்காங்களோ அப்படியே நின்றுக்குருவாங்க. அதான் வந்து அந்த காலத்துல வந்து போருடைய நடைமுறையாக இருந்தது. அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது அப்ப இவர் வந்து ஒரு போர் தந்திரம் செய்கிறார். அந்த இரவுல என்ன எப்படி போர் தந்திரம் செய்கிறாருன்னு சொன்னாக்க, எக்ஸ்ட்ரா ஆள் வந்தது மாதிரி இவங்க சைடு வந்து எக்ஸ்ட்ரா ஆள் வந்தது மாதிரி காட்டிக்கிறக்காண்டி என்ன செஞ்சிட்டாருன்னு சொன்னா, அந்த 3000 பேருக்கு வந்து ஆர்டரை மாத்திரம் முன்னாடி இருக்கவங்க பின்னாடி போங்க, பின்னாடி இருக்கவங்க முன்னாடி வாங்க. ஏன்னா முன்னாடி இருக்கவங்க ரொம்ப களைப்பாயிட்டாங்க, சோறு போர் அவங்க கூட வந்து எதிரியோட நேருக்கு நேரம் இவங்க தான் முன்னாடி தான் சமாளிச்சாகணும். அதுக்கப்புறம் தான் பின்னாடி வந்து இவங்க தோத்து இறந்ததுக்கு அப்புறம் தான் பின்னாடி வந்து அட்டாக் பண்ண முடியும். பின்னாடி இருக்கவங்க வந்து முன்னாடி வந்த உடனே என்ன ஆகுது, உற்சாகமா சண்டை போடுறாங்க. ஏன்னா இவங்க இன்னும் சோர்வை சந்திக்கல. முன்னாடி இருந்தவங்க சோர்வு அடைஞ்சவங்க பின்னாடி போயிட்டாங்க. முன்னாடி இருந்தவங்க என்ன செய்யறாங்க, பின்னாடி இருந்தவங்க முன்னாடி வந்த உடனே போர் மறுநாள் ஆரம்பிக்குது. அப்ப எதிரிகளுக்குடைய பார்வையில் என்ன செய்யுது, என்னடா நேத்து பார்த்தவங்க காலையில நைட்டு பார்த்தவங்க இப்ப இல்லையே, புதுசா ஆள் இருக்கே. அப்ப முகமது என்ன செஞ்சுட்டாரு, வேற புதுசா ஒரு படையை கொண்டு வந்து இறக்கிட்டாரு போல தெரியுது. அப்ப நம்ம என்ன செய்யணும், கொஞ்சம் இந்த இடத்துல இருந்து கொஞ்சம் பின்வாங்கிக்கிறணும். பின்வாங்கிட்டு நம்மளும் வந்து என்ன செய்யணும், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா படையை திரட்டிட்டு அப்புறமா தான் ஒரு சண்டை விட முடியும், இப்ப இவங்க ஒரு சண்டை விட முடியாதுன்னு சொல்லிட்டு என்ன செய்யறாங்க, அந்த அவங்க அந்த டீம் வந்து கொஞ்சம் பின்வாங்குது. அந்த இருக்கிற இடத்துல இருந்து கொஞ்சம் பின்வாங்குது. பின்வாங்கின உடனே இவங்களுக்கு வந்து நிறைய டைம் இருக்குது. நிம்மதியா என்ன செய்யலாம், கொஞ்சம் பொறுமையா வந்து கொஞ்சம் கொஞ்சமா என்ன செய்யலாம், இவங்களுடைய படையை வடிவமைத்து மதீனாவை கொண்டு போயிடலாம். சடனா வந்து நம்ம வந்து பின்வாங்கணும்னு சொன்னா விரட்ட ஆரம்பிச்சிருவாங்க. இவங்களே என்ன செஞ்சுட்டாங்க, கொஞ்சம் அந்த சண்டை விட்டுருக்க மூத்தாங்கிற சண்டை விட்டுருக்க அந்த பகுதியில இருந்து கொஞ்சம் என்ன செஞ்சிடறான், கொஞ்சம் பின்வாங்கும் பொழுது அப்ப வந்து இவங்களுக்கு வந்து நிறைய டைம் இருக்குது. பொறுமையா என்ன செஞ்சிடலாம், இவங்களுடைய பகுதிக்கு திரும்பி போயிடலாம். எதிரிகளுக்கு சேதத்தை ஏற்படுத்தி பொறுமையா என்ன செய்யலாம், திரும்பி போகலாம். அப்ப நம்ம வந்து எதை வந்து நம்ம இந்த இடத்துல பார்க்கணும் அப்படின்னு சொன்னா, அந்த இடத்துல வந்து கொல்லப்பட்டாங்க, 3 தளபதி கொல்லப்பட்டாங்க. அடுத்து 6 தளபதினா அவரும் கொல்லப்படுவார். எதிரிகளுடைய படைகள் வந்து சாதாரண 1 லட்சம் பேர் நிற்கிறோம். அந்த இடத்துல வந்து அந்த மன வலிமையை பாருங்க, தன்னுடைய உயிரையும் கூட என்ன செய்ய பொருட்படுத்தாமல் அல்லாஹ்வுக்காக வேண்டி அந்த இடத்தை வந்து என்ன செய்யறாரு, துணிச்சலாக வந்து அவர் என்ன செய்கிறார், போர் புரிகிறார். இதைத்தான் வந்து நம்ம என்ன, இதெல்லாம் ஒரு முன்மாதிரியா நம்ம எடுத்துக்கணும். நமக்கும் என்ன செய்யணும், நமக்கு வந்து அல்லாஹ் தஆலா வந்து இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இல்லை, நமக்கு வந்து ஒரு போருக்கான வந்து ஒரு சூழ்நிலை கிடையாது. ஆனால் நம்மளும் வந்து என்ன செய்யணும், அல்லாஹ்வுக்காக வேண்டி பல சோதனைகள் தியாகங்களை செஞ்சுதான் ஆகணும். சோதனைகளை வந்து கடந்துதான் ஆகணும். அல்லாஹ்வுக்கான சில தியாகங்கள் செஞ்சுதான் ஆகணும். ஆனா இன்னைக்கு வந்து நம்ம என்ன செய்கிறோம், ஒரு உயிரை கொடுக்க வேணாம். திடீர்னு ஒரு அறிவு போறது, ஒரு மெகா போன் பிரச்சாரம், இல்ல ஒரு போஸ்டர் விட்டுறதுக்கு வந்து ஃப்ரீயா இருந்தா வாங்க, அசருக்கு வாங்க, போஸ்டர் 4 போஸ்டர் ஓட்டிட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது ஒரு பள்ளிவாசல் அறிவிப்பு செஞ்சா நம்ம அசருக்கு போக வேணாம், அசருக்கு நம்ம வேற கிளைக்கு போய்க்கிறோம், மகரிப்புல போயிட்டு நம்ம என்ன செஞ்சுக்கிறோம், கலந்துக்கிறோம். அப்படித்தானே மக்களுடைய நிலைமை இருக்கு. இல்ல ஒரு மெகா போன் பிரச்சாரம் சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு செஞ்சு சரி வாங்க நம்ம போய் ஒரு ரவுண்ட் போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா அந்த டயத்துல என்ன செய்யறது இல்ல, யாரும் வந்து நம்மளுடைய தாவா பணிகளை வந்து நம்ம அதுக்கு அந்த டயத்தை வந்து ஒதுக்கிட்டு அந்த மற்ற டயத்துல வர்றது. இப்ப தாவா பணிகளை வந்து நம்ம என்ன செய்யணும், அல்லாஹ்வுக்காண்டி வந்து நம்ம இதுதான் வந்து நம்ம அல்லாஹ் படைச்சிருக்கிறான், வேற எந்த ஒரு நோக்கமுமே கிடையாது. அல்லாஹ்வை வணங்க வேண்டும், நன்மை ஏவ வேண்டும், தீமையை தடுக்க வேண்டும். அதுக்கு வந்து அல்லாஹ் தஆலா என்ன சொல்கிறான், உங்களுடைய உயிர்களையும் பொருள்களையும் அல்லாஹ் தஆலா விலைக்கு வாங்கி கொண்டது ஏற்படக்கூடிய சேதங்களை நீங்கள் என்ன செய்ய வேண்டும், பொருந்தி கொள்ள வேண்டும், பொறுமையாக இருக்க வேண்டும். சும்மா வந்து நம்ம நல்லா சுலபமா வாழ்ந்துட்டு நம்ம வந்து இஸ்லாத்தை கடைபிடித்துக் கொண்டு எந்த ஒரு தியாகம் செய்யல, எந்த ஒரு சோதனைகளையும் நம்மளை வந்து சந்திக்கல அப்படின்னு இருந்தோம் அப்படின்னு சொன்னா அல்லாஹ் ஒரு மறுமையில் நம்ம என்ன செய்யணும், கை சேதப்படக்கூடியவர்களா இருக்கும். அதனால அல்லாஹ் தஆலா நமக்கு என்ன அறிவுரை சொல்கிறான் என்று சொன்னால், அல்மாலு வல் பனூன ஜீனத்துல் ஹயாத்தி துன்யா, உங்களுடைய செல்வங்களும் பிள்ளைகளும் உலக வாழ்க்கைக்குரிய அலங்காரங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான்.
அவங்க நம்ம செல்வங்கள் நம்ம பிள்ளைகள்லாம் வந்து இதா இருந்தானே நம்ம வந்து என்ன செய்கிறோம், நம்ம வந்து இந்த மாதிரி தாவா பணிகள்ல வந்து ஈடுபட மாட்டேங்கிறோம், அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகள்ல வந்து நம்ம செய்ய மாட்டேங்கிறோம், நல்ல காரியங்கள் அமல்களில் ஈடுபட மாட்டேங்கிறோம். அல்லாஹ் தஆலா என்ன அறிவுரை சொல்கிறான்? அல் மாலு வல் பனூன ஜீனத்துல் ஹயாத்து துன்யா, உங்களுடைய செல்வங்கள் பிள்ளைகள் உலக வாழ்க்கையுடைய அலங்காரங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்லும் பொழுது, லா துல்விக்கும் அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும் அன்துக்கிறலாம், உங்களுடைய செல்வங்கள் பிள்ளைகள் நீங்க அல்லாஹ்வுடைய நினைப்பதை விட்டும் உங்களை திசை திருப்பி விட வேண்டாம் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். ஆகவே அன்பிற்கினியவர்களே, நாம என்ன செய்ய வேண்டும் இந்த வாழ்க்கையில? அல்லாஹ்வுக்காக நம்ம அல்லாஹ் தஆலா படைத்ததற்குரிய நோக்கம் என்னவென்று சொன்னால், அல்லாஹ் வணங்குவதற்காக படைத்திருக்கிறான். மனிதர்களையும் ஜின்களையும் படைத்திருக்கிற நோக்கத்தை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்லும் போது, இல்லாலியஹபுதன், அல்லாஹ்வை வணங்குவதற்காகவே தவிர வேறு எதுக்காகவும் நான் என்ன செய்யல, படைக்கவில்லை என்று சொல்கிறான். நம்ம வந்ததுக்குரிய நோக்கத்தை நாம் புரிந்து கொண்டு அல்லாஹ்வுடைய செய்த ஒப்பந்தத்தை நாம் வந்து என்ன செய்ய உறுதிப்படுத்திக் கொண்டு நம்முடைய வாழ்க்கையை நாம் என்ன செய்ய வேண்டும், நாம முறையான பாதையை அல்லாஹ்வின் தூதர் காட்டி தந்த பாதையில் அமைத்துக் கொண்டால் தான் நம்ம என்ன செய்ய மறுமையில வெற்றி பெற முடியும் என்று கூறிக்கொண்டு இந்த முதல் உரை நிறைவு செய்கிறேன். இன்னல் அல்ஹம்துலில்லாஹ். முதல் உரையில் சோதனை இல்லாமல் சொர்க்கம் என்ற தலைப்பில் குர்ஆன் வசனங்களும் சஹாபாக்களுடைய உதாரணங்களையும் நாம் என்ன செய்தோம் பார்த்தோம். இரண்டாவது உரையில சலவாத்தின் சிறப்புகள் என்று நாம் என்ன செய்கிறோம், சில சம்பவங்களை பார்க்கிறோம். ஏன் என்று சொன்னால், அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆன்ல 33வது அத்தியாயம் 56வது வசனத்துல அல்லாஹ் தஆலா நமக்கு சொல்லி காட்டுகிறான். இன்னல்லாஹ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி, அல்லாஹ் இந்த நபி மீது அருள் புரிகிறான், வானவர்களும் இந்த நபிக்காக என்ன செய்கிறார், பிரார்த்திக்கின்றனர். ஆகவே நம்பிக்கை கொண்டவர்களே, முஸ்லிம்களை பார்த்து அல்லாஹ் தஆலா சொன்னான், யா அய்யுஹன் நபியு, நம்பிக்கை கொண்டவர்களே, சல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா, இந்த நபியின் மீது நீங்கள் சலாமும் சலவாத்தும் சொல்லுங்கள் சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்கிறான். இந்த நபியின் மீது நீங்கள் சலாமும் சலவாத்தும் சொல்லி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னு சொன்னா, சலாம்ங்கிறது தெரியும், சலாம் அலைக்கும் சொல்லி சொல்றது தெரியும். இப்ப சலவாத்துங்கிறது வந்து அல்லாஹ் வந்து நம்ம கட்டளை ஆக்கிறான். இது வந்து கடமை. நபிகள் மீது சலவாத்து வந்து கடமையாக அல்லாஹ் தஆலா செய்யும் திருமறை குர்ஆன்ல நம்ம சொல்கிறான், நீங்க வந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான், ஒரு கட்டளையாக நமக்கு எடுக்கிறான். அப்ப சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நாங்க எப்படி உங்கள் மீது சலவாத்து சொல்வது அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் வந்து கத்து தர்றாங்க. என்ன சலவாத்து கத்து தர்றாங்க?
அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் கமா சல்லைத்தா அலா இப்ராஹிம வலா ஆலி இப்ராஹிம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்தா அலா இப்ராஹிம வலா ஆலி இப்ராஹிம இன்னக ஹமீதும் மஜீத். இந்த துவாவை என்ன செய்யறாங்க, கத்து தர்றாங்க அல்லாஹ்வுக்கு. இதுதான் வந்து சலவாத்துன்னு சொல்லி சொல்றாங்க. இதுதான் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கீகரிக்கப்பட்ட சலவாத்து. இது அல்லாம சலவாத்துங்கிற பேர்ல சலாத்து நாரியா அது இதுன்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து அல்லாஹும்ம சல்லி அலா சைதினான்னு சொல்லி எல்லாம் என்ன செய்றாங்க, சொல்லக்கூடிய சலவாத்து எல்லாமே வந்து இட்டுக்கட்டப்பட்டவை, பலகீனமான செய்தி. ஆதாரம் அந்த அறிவிப்பாளர் தொடர்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஏகப்பட்ட முரண்பாடுகள் இருக்கும். அது அறிவிப்பாளர் தொடர் வந்து குறைபாடுகளாக இருக்கும். இதை வந்து நம்ம என்ன செய்யக்கூடாது, இதை பின்பற்றக்கூடாது. இது வந்து இன்னும் சலாத்து நாரியாலாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க நபி தான் வந்து மலை இறக்குறாங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ஒரு இணை வைக்கக்கூடிய பாட அந்த வரிகள்லாம் அந்த இதுல இருக்கு. அது மாதிரிலாம் எதுவுமே செய்யக்கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கீகரிக்கப்பட்ட சலவாத்து அப்படின்னு சொன்னா இது மட்டும்தான். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது நம்ம அத்தஹியாத்துக்கு பின்னாடி நம்ம ஓதுறோமே, இந்த சலவாத்து தான் நம்ம என்ன செய்ய வேண்டும், நம்ம வந்து ஓத வேண்டும். இந்த சலவாத்துடைய ஓதுற நம்ம நன்மைகள் என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு தடவை நபி மீது நீங்கள் சலவாத்து சொன்னீர்கள் என்று சொன்னால் அல்லாஹ் உங்கள் மீது 10 முறை அருள் புரிகிறான். ஒரு தடவை சலவாத்து சொன்னோம்னு சொன்னா அல்லாஹ் வந்து என்ன செய்கிறான், 10 முறை அருள் புரிகிறான். அல்லாஹ்வுடைய அருள் நமக்கு வந்து ஒரு தடவை கிடைச்சாவே நமக்கு வந்து என்ன செய்கிறது, மிகப்பெரிய பாக்கியமாக இருக்கும். ஆனா அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான், 10 முறை அருள் புரிகிறான் என்று என்ன செய்கிறான், அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அப்ப நம்ம என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் சலவாத்து சொல்ல வேண்டும், அல்லாஹ்வுடைய அருளை பெற வேண்டும். இன்னும் இந்த சலவாத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எடுத்து காட்டப்படும். அதுவும் குறிப்பாக நம்ம இந்த வெள்ளிக்கிழமையை சொல்லக்கூடிய சலவாத்து இருக்குல்ல, இது வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வெள்ளிக்கிழமையில எடுத்து காட்டப்படும் சொல்லுவாங்க. மற்ற நாள்ல கிடையாது. வெள்ளிக்கிழமையில வந்து என்ன செய்யப்படும், எடுத்து காட்டப்படும். அப்ப ஒரு சஹாபி நசையில வரக்கூடிய சம்பவம். அப்ப ஒரு சஹாபி கேட்கிறாரு, அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்கள் மரணித்து விட்டாலும் உங்களுக்கு எடுத்து காட்டப்படுமான்னு சொல்லி கேட்கிறாங்க. செவியுறுவேன்னு சொல்லல ரசூல்லா. எப்படி நீங்க எங்க சலவாத்து சொன்னாலும் சரி, நீங்க வெள்ளிக்கிழமை நான் செவியுறுவேன், நான் அந்த இடத்துல வந்து நான் வந்து எனக்கு கேட்பேன், நீங்க எந்த இடத்துல இருந்து சொல்லி கேட்க, அந்த மாதிரி சொல்ல கிடையாது. மலக்குமார் வந்து எடுத்து சொல்லுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த மௌலிது ஒரு சபையெல்லாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அவர் என்ன செய்வாரு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அவங்க அந்த சபைக்கு வரக்கூடியது மாதிரி அவங்க என்ன செய்வாங்க, ஒரு இது சொல்லுவாங்க. ஆனா இந்த ஹதீஸ்ல வந்து ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் தெளிவா சொல்றாங்க, எனக்கு வந்து மலக்குமார் தான் வந்து என்ன செய்வாங்க, நீங்க செலவத்தை சொன்னா அதை வந்து என்ன செய்வாங்க, எடுத்து தான் வந்து சொல்லுவாங்க, அதுவும் வெள்ளிக்கிழமையில மட்டும்தான். அப்ப ஒரு சஹாபி கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்கள் அழிந்து விட்டிருப்பீங்களா, மௌத்தா போனீங்கன்னா உங்களுக்கு கேட்குமா அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஆமா. எப்படின்னு சொன்னா இந்த மாதிரி மலக்குமார் பூமியில வந்து இதுக்குன்னே சுற்றி திரியக்கூடிய மலக்குமார்களை அல்லாஹ் தஆலா வச்சிருக்கிறான். அவங்க கேட்டுட்டு வந்து என்ன செய்வாங்க, இன்னார் வந்து உங்கள் மீது சலாவாத்து சொன்னான்னு சொல்லிட்டு என்ன செய்வாரு, என்னுடைய கபூர்ல சொல்லுவாரு. ஏன்னா நபிமார்களுடைய உடலை மண் அரிப்பதை விட்டும் அல்லாஹ் தடுத்து விட்டான். நபிமார்களுடைய உடலை வந்து என்ன செய்யுது, மண் அரிக்காது. அதனால வந்து நம்ம கபூர்ல இருப்போம். மலக்குமார் என்ன செய்வாரு, கேட்டுட்டு வந்து அது வெள்ளிக்கிழமையில வந்து என்ன செய்வாரு, இந்த மாதிரி சலவாத்து இன்னார் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கம் கொடுக்குறாங்க. ஏன்னா இதுதான் வந்து அடிப்படை.
நபியாக இருந்தாலும் சரி என்ன செய்ய முடியாது, இறந்தவர்கள் செவி கேட்க முடியாது. அல்லாஹ் திருமறை குர்ஆன் சொல்றாங்க, இன்னகலா துஸ்மிஉல் மௌத்தா, இறந்தவர்கள் என்ன செய்ய முடியாது, செவி கேட்க முடியாது. யாரா இருந்தாலும், எவ்வளவு பெரிய அவுலியாவா இருந்தாலும் சரி, மகானா இருந்தாலும் சரி, இறந்துட்டாங்கன்னா அவ்வளவுதான். ரசூலுல்லாவே எனக்கு கேட்காதுன்னு சொல்லி தெளிவா சொல்லிட்டாங்க. அப்ப வந்து இந்த அவுலியாக்கள் போய் மகான்ல போய் என்ன செய்வாங்க, கபூர்ல போய் எனக்கு அதை கொடு இதை கொடுன்னு சொல்லி கேட்கிறவங்களுடைய நிலைமை வந்து மறுமையில எப்படி இருக்கும், என்ன செய்யும், எப்படி இருக்கும்னு சொல்லி நீங்க என்ன செய்யுங்க, முடிவு பண்ணிக்கங்க. அப்ப நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு நமக்கு நன்மை அல்லாஹ்வுடைய அருள் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் நாம என்ன செய்யணும், சலவாத்தை அதிகப்படுத்த வேண்டும். குறிப்பாக வெள்ளிக்கிழமையில என்ன செய்யுங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அதிகமான சலவாத்துகளை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார்கள். ஆகவே அன்பிற்கிற சலவாத்துகளை அதிகமாக சொல்லியவர்களாக, மறுமையில் நட்பெயர்களை பெற்றவர்களாக, சோதனைகளை நாம் என்ன தாங்கிக் கொண்டவர்களாக, அல்லாஹ்வுக்காக தியாகம் செய்தவர்கள், மறுமையில் நாம் அனைவரும் ஒன்று திரட்ட வேண்டும், சுவனத்தில் நாம் அனைவரும் ஒன்று சேர்க்க வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக இந்த ஜும்மா உரை நிறைவு செய்கிறேன். வாயில்தவனாக அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.